Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சாஃப்டாக லேயராக வரக்கூடிய பரோட்டாவும் அது கூடயே வந்து நல்லா சூப்பரான காம்பினேஷனாக வெங்காய மிளகு சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ரெசிபியை செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோட்டலுக்கே போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை கிலோவில் கொஞ்சம் கம்மியாக நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தேய்க்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மேலே ஒரு ப்ரௌன் கலர் கிடைக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக கலந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பரோட்டா பதத்துக்கு பிணைஞ்சிக்கிற போகிறோம். சாஃப்டாகவும் இல்லை, கொஞ்சம் ஹார்டாகவும் இல்லாத மாதிரி மீடியம் பதத்துக்கு நீங்கள் பிணைஞ்சிக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பிணைஞ்சிட்டு எப்படி பதம் இருக்குன்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா மைதா மாவு சீக்கிரமாகவே இலக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. நம்ம கை வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னா லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கும். இப்போ தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா உள்ள வரைக்கும் போகிற அளவுக்கு நல்லா வந்து இன்னொரு டைம் ப்ரெஸ் பண்ணி பிணைஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் மாவு வந்து எந்த பதத்துக்கு நான் பிணைஞ்சு வச்சுருக்கேன்ட்டு. இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து விட்டுட்டு இதை ஒரு 1 ஹவர்லேருந்து 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் 20 பீஸ் அளவுக்கு சேர்த்துருக்கு. இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிற போகிறோம். 5 பீஸ் கிராம்பு, 3 பீஸ் ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 2 சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாத்தையும் ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது கூட மிளகு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் 2 டீஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறமா 1.5 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு நான் ஒரு 10 பீஸ் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். நம்ம இன்னைக்கு குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஈஸியாக செஞ்சிடலாம். தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சால்னாக்கு கடலெண்ணெய் தான் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, 3 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம். இன்றைக்கி நம்ம வெங்காயம் மிளகு சால்னா தான் செய்கிறோம். அதனால் வெங்காயம் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை புதினா சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்குங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். அடுத்து நம்ம மசாலா சேர்த்துட்டு இன்னும் நல்லா சுருளை வதக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி விழுதையும் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கிடுங்க. இந்த பேஸ்ட்டு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு சால்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கினா தான் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். பவர் கட் ஆயிடுச்சு, அதனால் லைட் போட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிற போகிறோம். நம்மளுக்கு சால்னா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 3 விசில் வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்தளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இந்த மாதிரி மடக்கி இழுத்து விட்டு நல்லா மடக்கி மடக்கி விட்டும்போது நம்மளுக்கு நல்ல பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டு பரோட்டா நல்ல ஒரு சாஃப்டாகவும் லேயராகவும் கிடைக்கும். இந்த மாதிரி கை வச்சு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா லேசாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு கீறி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு லேயர் பரோட்டா வர்றதுக்கு இந்த மாதிரி கீறி விட்டிங்கன்னா நல்ல லேயர் லேயராக இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே ஆயில் தடவிக்கோங்க, ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதெல்லாம் நல்லா சுற்றி விட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கப்புறமா நல்லா டேப் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு லேயர் வந்து அப்படியே இருக்கும். லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹோட்டல்லலாம் அடுத்து பரோட்டா வாங்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே சூப்பராக செய்யலாம். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தட்டிட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா சூப்பராக லேயர் வந்துடும். நம்ம ரெடி பண்ணி வச்ச சால்னாவும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். இப்போ பரோட்டா மேலே நல்லா ஊற வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.